நாம் பலவீனம் உள்ளவர்கள் தான், அழைக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் இந்த உலகத்திலே காணப்படுகிற நாம் பாடுள்ள மனுஷர்களே. ஆனாலும் கூட why some people were so successful even though they were weak vessels. நம்மளும் அப்படிதான் பல காரியங்களில் பலவீனம் காணப்படும். ஆனால் உணர்ந்தவர்களாக அந்த பலவீனத்தில் மேன்மை பாராட்டாதபடி நம்முடைய பலவீனங்களை நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பலத்தினாலே இடை கட்டுகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு பலத்தையும் ஜெயத்தையும் தருகிறவர். நம்முடைய சத்துருக்களை, நமக்கு விரோதமாக மேல் எழும்பினவர்களை நம்முடைய கால்களின் கீழாக மடங்க பண்ணுகிறதான வல்லமையுள்ளதான இந்த கர்த்தரை தான் தெய்வமாய் நாம் கொண்டிருக்கிறோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவன் தந்ததான இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள் ஆண்டவரே, சில காரியங்களில் மிகவும் பலவீனம் உள்ளவர்கள், பாடுள்ள மனுஷர்கள், சோர்ந்து போகிறவர்கள். ஆனாலும் இதை உணர்ந்தவர்களாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நீர் எங்களை பலத்தினாலே இடைக்கட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு ஜெயத்தை தருகிறதான Jehowah நிசியாய் நீர் காணப்படுகிறீர். இப்படியாக கர்த்தாவே தங்களை உமக்கு முன்பாக தாழ்த்தி கர்த்தராலே பலப்படும்படியாய் இடைகட்டப்படும்படியாய் தங்களை ஒப்பு கொடுத்த அநேக சாட்சிகளை குறித்து நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அப்படியாக எங்களிடத்திலும் நீர் எதிர்பார்க்கிறீர். எங்களை பலவீனர்கள் என்று பார்க்காதபடி ஆண்டவரே பலமுள்ளவர்களாய் நீர் பார்க்கிறீர். நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அப்படியே கர்த்தா உம்முடைய பலம் எங்களுக்குள்ளாக கிரியை செய்கிறதை கர்த்தாவே நாங்கள் உணர்கிறோம், தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எந்த ஒரு காரியத்திலையும் கர்த்தருக்கு முன்பாக மேன்மை பாராட்டாதபடி எந்த ஒரு ஐஸ்வர்யமோ பலமோ பராக்கிரமோ எங்களை ரட்சிக்காது, எந்த ஒரு வீரியமோ எங்களுக்கு ஆண்டவரே அது ரட்சிப்பை கொண்டு வர முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக ஆத்துமாவை தப்புவிக்கிற, காக்கிற, இந்த ஆத்துமாவை நேசிக்கிற இந்த சிருஷ்டிகராகிய நாயகரிடத்துல ஒப்பு கொடுக்க, இயேசு Christ வுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்க ஆண்டவரே எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு கூட இன்னும் அதிகமாய் பேசும், இடைப்படும், உணர்த்தும் கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே.